ஹே ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மேனேஜர் வந்து ரூம் இருக்குன்னு சொல்கிறாரு. சந்திரசேகர் இப்போ தான் எனக்கு உயிர் வந்தமே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சந்திரசேகர், சண்முகம், கார்த்திக் வந்து பேசிக்கிறாங்க. சந்திரசேகர் வந்து சக்தியை திட்டுறாரு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல இருக்க ரூமில் போயிட்டு அலோவ் பண்ணுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, நீ பெத்த பையன்ல அப்படிதான் இருப்பான்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. கார்த்திக் வந்து சுந்தரமை திட்டுறாரு. லாஜிக்காகவும் யோசிக்க தெரியல, சென்சிபிளாகவும் யோசிக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து சொல்கிறாரு. பொன்னியும் சக்தியும் பிரிக்கணும்னு நினச்சா அவங்க மேலே தான் மண்ணு விழும் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி அந்த பிளேஸ்லேருந்து கோவமாக போயிடுறாங்க. கார்த்திக் எல்லாருமே ஒரு ரூம்க்கு வர சொல்லியிருப்பாரு. அங்கே சக்தியும் பொன்னியும் ஃபோட்டோ ஷூட் பண்ணது வீடியோஸ் எல்லாம் போட்டு காட்டுறாரு. பார்த்துட்டு எல்லாமே சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து கடுப்பாறாங்க. பொன்னி வந்து சக்தியும் பொன்னியும் எடுத்த ஃபோட்டோஸை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சக்தி அந்த பிளேஸ்க்கு வராரு. பொன்னியை கூப்பிடுறாரு. பொன்னி வந்து மெய் மறந்து ஃபோனை பார்த்துட்டு இருக்காங்க. சக்தி ஃபோனை பிடிங்கி என்ன பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா அந்த ஃபோட்டோஸ். சரி நானும் ஃபோட்டோஸ் பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. பொன்னி அந்த பிளேஸ்ல இருந்து போக ட்ரை பண்ணுறாங்க. சக்தி வந்து பொன்னியோட கையை பிடிச்சி இழுக்கிறாரு. Thank you.